மகா பெரியவா சரணம். என் அம்மாவுக்கு புத்தி சுவாதீனம் இல்லை. வாசற்கதவை திறந்தபடி போட்டுவிட்டு எங்காவது போய்விடுகிறாள். அப்புறம் தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. வீட்டில் வேறு யாரும் இல்லை. அவளை மடத்திற்கு கொண்டு வந்து விட்டு வைக்கலாமா என்று முறையிட்டார் கோபாலன் என்ற பக்தர் பெரியவாளிடம். நல்ல வேளை எங்கேயாவது காட்டிற்கு கொண்டு போய் விட்டுவிடலாமா என்று கேட்காமல் என்னிடம் கொண்டு வந்து விட்டுவிடலாமா என்று கேட்க தோன்றியதே உனக்கு பெரியவா. தாயார் என்பவள் தெய்வம். தாயாருக்கு மேல் தெய்வம் இல்லை, ஏகாதசிக்கு மேல் விரதம் இல்லை என்று பழமொழியே உண்டு. பெரியவா தாயார்கள் பாடு இம்மாதிரி ஆயிடுத்து என்று சொல்லிக்கொண்டே உள்ளே சென்று சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தார்கள். அதற்குள் கோபாலனின் மனம் படாத பாடுபட்டு விட்டது. பெரியவாளிடம் அபசாரப்பட்டு விட்டோமோ, அதனால் மேலும் அதிக கஷ்டங்கள் வருமே என்ற கவலையும் வந்தது. பெரியவா திரும்பி வந்ததும் மறுபடியும் காலில் விழுந்தார் கோபாலன். ரொம்ப மன்னிக்கணும் பெரியவா, என் தாயாரை பற்றி தவறுதலா சொல்லிட்டேன் என்று கெஞ்சினார். பெரியவா சாந்தமாக அறிவுரை சொன்னார். வயோதிக காலத்தில் பெற்றோர்களை காப்பாற்ற வேண்டியது பிள்ளைகளின் கடமை. தாய் தந்தையர் சாபம் கொடுத்தால் குடும்பம் வீணாக போயிடும். தனியாக உன்னால் உன் அம்மாவை கவனித்து கொள்ள முடியவில்லைன்னா ஒரு ஆசாமியை ஒத்தாசைக்கு வச்சுக்கோ. பெரியவா பெரியவாளின் கட்டளையை மீறமாட்டேன் என்று கூறி பிரசாதம் பெற்று சென்றார் கோபாலன். மகா பெரியவா திருவடிகள் சரணம். இதை சொன்னவர் ஸ்ரீமடம் பாலு அவர்கள், தொகுத்தவர் டி எஸ் கோதண்ட சர்மா அவர்கள், தட்டச்சு வரகூரான் நாராயணன் அவர்கள்.